ஒரு முறை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு ஸ்டுடியோவுக்கு கவிஞர் வாலி அவர்கள் போகின்றார்கள். அங்கே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இல்லை. ஆனால் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவர்கள் ஒரு பெண்ணை வைத்து எம்ஜிஆரின் அம்மா கேரக்டரில் நடிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது வாலி அவர்கள் அந்த இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவர்களிடம் கேட்டிருக்கின்றார்கள், இந்த பெண்ணை நீங்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு அம்மாவாக நடிக்க வைப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரியுமா என்று கேட்டதும், இல்லை, நான் அவரிடம் சொல்லவில்லை என்று சொன்னார்களாம். ஏன் இதை கேட்கின்றீர்கள் என்று இயக்குனர் கேட்க வாலி அவர்கள் சொன்னார்களாம், ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த அம்மா ஹீரோயினாக நடித்தார்கள். ஒரு முறை குதிரையில் எம்ஜிஆர் அவர்கள் போவது போன்று படப்பிடிப்பு நடக்க எம்ஜிஆர் அவர்கள் குதிரையிலிருந்து கீழே விழ இந்த அம்மா சிரித்திருக்கின்றார்கள். அன்று முதல் இந்த அம்மாவை கண்டாலே எம்ஜிஆர் அவர்களுக்கு பிடிக்காது என்று சொல்ல உடனடியாக அந்த பெண்மணி அந்த படத்திலிருந்து நீக்கப்பட்டு வேறு ஒரு பெண்மணி எம்ஜிஆர் அவர்களின் அம்மாவாக.